நீதி கதைகள்.
இன்று நாம் உலக வரலாற்றில் இடம் பிடித்த மிகப்பெரிய போருக்கு செல்கிறோம். கிமு 326 ஹைடஸ்பஸ் நதிக்கரையில். ஒரு புறம் உலகை கைப்பற்ற விரும்பிய மகா அலெக்சாண்டர், மற்றொரு புறம் இந்தியாவின் வீர மன்னன் போரஸ். பஞ்சாப் பிரதேசத்தை ஆட்சி செய்த போரஸ் உயரத்தில் அரண்மனை கோபுரத்தை போன்றவர். அவரது படையின் முதன்மை ஆயுதம் பயங்கரமான யானை படை. அலெக்சாண்டரின் படை இது போன்ற யானைகளை முன்பு கண்டதே இல்லை. மழை, சேறு, வழுக்கும் நிலம், குதிரைகளுக்கு சிரமம், வீரர்கள் குழப்பம். ஆனால் அலெக்சாண்டர் திட்டமிட்டவராக இருந்தார். இரு படைகளும் மோதியபோது நிலம் அதிரும் அளவுக்கு யானைகள் முழங்கின. அந்த களத்தில் போரஸ் தன்னுடைய யானையின் மீது நின்று காயமடைந்தாலும் பின்னடையாத வீரராக திகழ்ந்தார். பல மணி நேர போராட்டத்திற்குப் பிறகு போரஸ் தோற்றாலும் அவரது தைரியம் மட்டும் எல்லோரையும் வென்றது. அலெக்சாண்டர் அவரை முன்பு கொண்டு வந்து கேட்டார், உன்னை எப்படி நடத்த வேண்டும்? போரஸ் அமைதியாக பதிலளித்தார், ராஜாவை ஒரு ராஜாவைப் போல நடத்த வேண்டும். அந்த ஒரு வாக்கியமே வரலாற்றை மாற்றியது. அலெக்சாண்டர் போரஸின் வீரத்தைக் கண்டு அவரது ராஜ்யத்தை மீண்டும் கொடுத்ததுடன் மேலும் சில பகுதிகளையும் பரிசாக அளித்தார்.